ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து கவர்மெண்ட்டில் கொடுக்குற இந்த சத்து மாவு வச்சு தான் வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு கேக் வந்து நம்ம செய்ய போகிறோம். இந்த சத்து மாவு வந்து நீங்களாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இதில் வந்து நிறைய ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து அப்படியே சாப்பிட உங்களுக்கு பிடிக்கல, ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதில் வந்து இந்த மாதிரி கேக்லாம் வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். வாங்க எப்படி பண்ணலான்றதை நான் வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இப்போ நான் இதை வந்து ஒரு ஒரு கப்பு வந்து ஒரு டம்ளரில் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் வந்து அந்த தூசி அதெல்லாம் இருக்கும். அதனால் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி கொடுங்க. நம்ம வீட்டில் குழந்தைங்க அவங்களுக்குலாம் கொடுக்குறோம் அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து அப்போ தான் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு சின்ன ஃபில்ட்ரு எடுத்திருந்தேன். அதில் வந்து ரொம்ப இறங்குறது கஷ்டமாக இருந்துச்சுன்றனால இப்போ வந்து இந்த பெரிய ஃபில்ட்ரு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா மாவு உள்ளே விழுது. இதில் வந்து நிறையா கொஞ்சம் வேஸ்ட்டெல்லாம் இருக்கும். அப்படிங்கிறதுனால நம்ம இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா விழுதா உருண்டையா? ஆ, இது வந்து பேபிஸ்க்கெலாம் ரொம்ப ஹெல்த்தி. அவங்க வந்துட்டு சில நேரம் இந்த கொலக்கட்டை இந்த மாதிரிலாம் அவிச்சு கொடுத்தா வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, ரொம்பவே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எந்த அளவுக்கு இதில் வந்து வேஸ்ட் வந்திருக்குன்ட்டு. இந்த மாதிரி வேஸ்ட் இருக்கும். அதனால நீங்கள் வந்து எப்படி செஞ்சாலுமே சரி, கேக்குன்னு இல்லை, எப்படி பண்ணாலுமே இந்த மாதிரி வந்து ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரொம்பவே நல்லது. செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க நாட்டு சர்க்கரை இதை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு என்ன கப்பில் வந்து மெஷர் பண்ணோமோ அதே கப்பில் வந்துட்டு ஒரு கூட கூட பேசுறியா, அதே கப்பில் வந்து ஒரு ஹாஃப் டம்ளர் வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கிட்டோம். நான் எங்களுக்கு வந்து ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக வேணுன்றனால வந்து கொஞ்சம் இந்த மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நான் தண்ணியில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வந்து சீனி வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு இல்லைன்னா ஏதாவது விஸ்கு வச்சு வந்து நல்லா கரைச்சிக்கோங்க. ஏன்னா இதுலேயுமே வந்துட்டு அந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் நமக்கு ஒரு. இப்போ அடுத்தது என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, அதே மாதிரி இதையுமே ஃபில்ட்ரு பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அந்த சாறு மட்டும் இருந்தாலே போதும். இந்த மாதிரி வந்து ஊற்றணுன்றது தேவை கிடையாது. இது வந்து நீங்கள் வந்து வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லி நினைக்காதீங்க. அது எதாவது ரீயூஸ் பண்ணிக்கலாம். காஃபி இந்த மாதிரி எதுக்காவது நீங்கள் வந்து போட்டு குடிச்சிங்க அப்படின்னா இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, வேஸ்ட் ஆகாது. அப்புறம் வந்து கேர்டு, நம்ம வீட்டில் இருக்கிற வந்து தயிர். இது வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து எந்த டம்ளரில் மெஷர் பண்ணோமோ அதே கிளாஸில் வந்து ஹாஃப் கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக புளிக்காத தயிர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்களேன், இந்த அளவுக்கு வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ அதையுமே இதில் ஊற்றிக்கோங்க.
அப்படின்னா நீங்கள் பேக்கிங் சோடா இருந்துச்சு அப்படின்னா அது வந்துட்டு ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து எதுக்காக ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன் அப்படின்னா, என்கிட்ட வந்து பேக்கிங் பவுடர் இல்லை அப்படின்றதுனால பேக்கிங் சோடா மட்டும் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றதுனால அதை வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த டைம் இப்போ நம்ம என்ன பண்ணிக்க போகிறோம் அப்படின்னா, குக்கர் வந்து ப்ரீ ஹீட் பண்ண போகிறோம். குக்கரில் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பழைய பேன் இருந்துச்சுன்னா அதுலேயும் பண்ணலாம். நான் வந்து குக்கரில் தான் பண்ண போகிறேன். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்கலாம். அதுக்கு கீழே வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது, பிரிமனை இல்லை அப்புறம் ஏதாவது நல்ல ஒரு டிஃபன் பாக்ஸோட மூடி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து இதுக்கெல்லாம் உள்ளே வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இப்போ வந்து இந்த பிளேட் நான் வைக்க போகிறேன். இந்த குக்கரில் சைலண்ட் வந்து டச் ஆகக்கூடாது, அந்த மாதிரி ஒரு பிளேட் வைக்கணும். இப்போ வச்சாச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, குக்கரில் குக்கரில் உள்ள வந்து இந்த ரப்பரும் இருக்கக்கூடாது, கேஸ் அப்புறம் மேலே உள்ள இந்த விசிலும் இருக்கக்கூடாது. இப்போ நான் அந்த விசிலையுமே கழட்டிட்டேன். விசிலும் இல்லை, குக்கரில் வந்து இந்த ரப்பரும் இல்லை. இப்போ இதை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு நல்லா வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ குக்கர் நல்லா ஹீட் ஆகட்டும். இந்த டைமில் நம்ம வந்து மற்றது ரெடி பண்ணுவோம். இது வந்து எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த டைமில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கிற நார்மல் சமையல் என்னென்னா ஒரு டூ டூ த்ரீ ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அதுக்காக தான் நான் வந்து ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அதையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இதுக்கு வந்து எந்த ஒரு எக்கோ எதுவுமே வந்து தேவை கிடையாது. இப்போ இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டி கிளாஸ் வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இப்போ இதில் வந்துட்டு உள்ள கேக் வந்து ஒட்டாமல் வர்றதுக்காக கொஞ்சமாக ஒரு ட்ராப் வந்து ஆயில் ஆட் பண்ணி, நீங்கள் வந்து ஏதாவது ப்ரெஷ் இருந்தால் கூட அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து நார்மலாக சும்மா ஹை கை வச்சு தான் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், நல்லா டம்ளரில் எல்லா சைடுமே என்ன அப்போனா ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் இப்போ பாருங்கள், நல்லா ஆயில் ஆட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம வந்து எல்லா டம்ளர்லையும் நல்லா வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் வந்து ஆட் பண்ணியாச்சு. நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த பேட்டரை வந்து இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஃபுல்லாக வந்து ஊற்றக்கூடாதுங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஹாஃப் தான் வந்து ஆட் பண்ணணும். ஏன்னா ஃபுல்லாக ஊற்றணும் அப்படின்னா அந்த கேக் வந்து குக்காகி வரும்போது வெளியே வரைக்கும் பொங்கி வரும். அதனால் வந்து ஒரு ஹாஃப் டம்ளர் மட்டும் இந்த அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து தட்டிக்கோங்க. அப்போனா தான் ஈவனாக வரும்.
எனக்கு பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு ஃபைவ் கிளாஸஸ்க்கு வந்து கிடச்சிருக்கு. நான் வந்து வெறும் ஒரு டம்ளர் தான் போட்டேன், அதுக்கே வந்துட்டு எனக்கு வந்து ஃபைவ் கிளாஸ் கிடச்சிருக்கு. இப்போ குக்கர் வந்து நம்ம ப்ரீ ஹீட் பண்ணியிருந்தோம், த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வந்து ஆவி இது பண்ண ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இந்த தட்டில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க இந்த கேக் வந்து இந்த டம்ளரை வந்து இந்த மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். பாருங்க, நான் வந்து எல்லாத்தையுமே வந்துட்டு
Two tumble, two two tumble, five tumble.
five tumbler எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. வந்து லிட்டை வந்து க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். அதே மாதிரி தான் எந்த ஒரு விசிலு ரப்பர் எதுவுமே வந்து இல்லாமல் தான் நம்ம வந்து க்ளோஸ் பண்ண போகிறோம். க்ளோஸ் பண்ணியாச்சு. நல்லா வந்து இப்போ ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். ஹையாக வச்சிங்க அப்படின்னா அடி பிடிச்சிரும். அதனால லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணணும். அது வந்து குக் ஆகட்டும். நம்ம வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம வந்து குக்கர் வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லா வந்து குக் ஆன மாதிரி இருக்குது. இப்போ வந்து எடுத்து ஓவர் சூடாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு இடுக்கி வச்சு நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த பிளேட்டில் வந்து கவுத்திக்கலாம் நம்ம டம்ளரை. இப்போ எல்லாமே கவுத்தியாச்சு. இப்போ நல்லா வந்து குக்காக இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்ல ஒரு அழகான சூப்பரான வந்து கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா வந்து இருக்குன்னு. நல்லா ஒரு சாஃப்டாக வந்து ரெடி ஆயிருக்கு. பாருங்கள் எப்படி அமுங்குது அப்படின்ட்டு. குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா வந்து ஒரு சூப்பரான ஸ்பாஞ்ச் மாதிரி நல்லா வந்து சத்து மாவு கேக் வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. பார்க்கவே ரொம்ப ஸ்மூத்தாக நல்லா ஒரு சாஃப்டாக அழகாக டம்ளர்லாம் பாருங்கள் எதுவுமே வந்து ஒட்டவே இல்லை, நல்லா நீட்டாக வந்திருக்கு. பாருங்கள், எந்த ஒரு இதுலையுமே உள்ளே வந்து அடி பிடிக்கலை, எல்லாமே பண்ணலை. வாங்க நம்ம வந்து எப்படி இருக்கு சொல்லி சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா ஒரு சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், உள்ளே நல்லா வெந்திருக்கு, நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் குழந்தைங்களுக்கு இதே மாதிரி வந்து செஞ்சு கொடுங்க. டாடா, பாய்.